கல்ஃப் கண்ட்ரீஸில் வேலை தேடி போய் செட்டில் ஆகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? குவைத் போன்ற நாடுகள்லாம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இந்தியர்களுக்கு கிடைக்குது. இந்தியன் டயஸ்போரா நிறைய பேர் இப்போ அந்த இடத்துல வேலைகள் தேடி அங்கே போயிட்டு செட்டில் ஆகி இருக்காங்க. ஆனால் அங்கேயும் இப்போ விசா பாலிசிஸ் டைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உலகெங்கிலுமே யூஎஸ்ஏ ஆகட்டும், யூகே ஆகட்டும், எல்லாருமே அவங்களுடைய விசா பாலிசிஸ் மற்றும் இந்த இமிகிரேஷன் பாலிசிஸ் எல்லாம் வந்து ரொம்ப டைட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நாட்டுடைய நேஷனல் செக்யூரிட்டியை கருத்தில் கொண்டும் இந்த இல்லீகல் இமிகிரேஷன்ஸ் அப்படிம்பாங்க, அதையெல்லாம் வந்துட்டு கருத்தில் கொண்டும் அது இந்த மாதிரியான விசா பாலிசியெல்லாம் அடிக்கடி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் இப்போ குவைத்ல இருந்தும் அவங்களுடைய விசா பாலிசிஸ்ல ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி, அதாவது யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அங்கே விசா பெற்று உள்ளே போகிறதுக்கு அப்படின்ற அந்த எலிஜிபிலிட்டியை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றும் ஒரு இன்னொரு புதிய இதுவாக டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளிகேஷன் இது பண்ணுற மாதிரியும் ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணுற மாதிரியும் செக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ என்ன விசா பாலிசி சேஞ்ச் அப்படின்னா, இதை வந்துட்டு இப்போ அவங்களுடைய சிஸ்டமை ஒரு ஃபோர் டியர் சிஸ்டமாக மாற்றிருக்காங்க. அதாவது நாலு அடுக்கில் அந்த விசா சிஸ்டமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நாலு சிஸ்டம் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு அன்ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ், அதாவது பொதுவான ஆக்சஸ். அது வந்துட்டு ஒரு ஐம்பத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு இந்த ஆக்சஸை கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கண்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யூஎஸ்ஏ, யூகே, அதுவும் இல்லாமல் இந்த யூரோப்பியன் யூனியன் மற்றும் ஸ்கென்ஜன் ஸ்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஒரு முப்பது கண்ட்ரிஸ்க்கு இந்த இந்த ஸ்கென்ஜன் ஏரியா அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ யூஎஸ்ஏ, ஜப்பான், ஆஸ்திரேலியா இந்த இப்படிப்பட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு கண்ட்ரீஸை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கண்ட்ரீஸ்லேருந்து பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்க அவங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டிக்கு ஒரு ஆறு மாதத்துக்கும் மேலே எந்த கண்டிஷன்ஸும் இல்லாமல் குவைட்டுடைய விசாவை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த டயர்ல யார் வரா அப்படின்னா, இந்த ஜிசிசி ரெசிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஜிசிசினா கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் அப்படின்னு ஒரு ஒரு குரூப் ஆஃப் கண்ட்ரிஸ் இருக்காங்க. இதுல யார் யார் வரான்னா ஒரு ஏழு கண்ட்ரி வருவாங்க. அந்த அரேபியன் பெனின்சுலா இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டு யெமன் தவிர மிச்சம் இருக்கிற ஏழு கண்ட்ரிஸும் வருவாங்க. யார் யார் அப்படின்னா Saudi Arabia, Oman, Bahrain, Qatar, Kuwait மற்றும் யூஏஇ. இந்த ஏழு கண்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய ரெசிடென்ட்ஸும் மற்றும் இந்த ஃபாரின் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு சில கண்ட்ரீஸ்லேருந்து அப்ரூவ் பண்ண ஃபாரின் ப்ரொஃபஷனல்ஸ், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஃபினான்ஷியல் இன்சால்வென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் வந்துட்டு எந்த கடன்லையும் இல்லை, இல்லை இந்த மாதிரி எந்த ஃபினான்ஷியல் ஃப்ராட்லையும் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னாலும் ஒரு வேலிட் ரெசிடென்சி அவங்களுக்கு அங்கே இருக்குது அப்படின்னாலும் இந்த கண்டிஷன்ஸ் கடியில் இவங்க வந்துட்டு செகண்ட் டயர்ல வராங்க. ஸோ இப்போ மூணாவது டயர்ல யார் வரா அப்படின்னா இந்த ஃபினான்ஷியல் சால்வென்சி ரூட். ஸோ இதில் யார் யாரெல்லாம் வரா அப்படின்னா இந்த இந்த இதில் லிஸ்ட் ஆகாத கண்ட்ரிஸுமே வந்துட்டு எலிஜிபிள் ஆகுறாங்க. ப்ரொவைடட் that அவங்க வந்துட்டு இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை அவங்க ஹோட்டல் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்றதாகட்டும், இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் ஒன்று, ஒரு பாண்ட் மாதிரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம விசா எக்ஸ்பயர் ஆகிறதுக்குள்ள இந்த நாட்டை விட்டு கிளம்பிடுறோமா அப்படின்றத என்ஷூர் பண்ணுறதுக்காக கரெக்டான டைம்ல வெளியில வந்துட்டோம் அப்படின்னா அந்த செக்யூரிட்டி டெபாசிட் நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க.
அது இல்லாத பட்சத்தில் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பெனால்ட்டி மாதிரி அது எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இந்த மூணாவது டயர்ல இந்த கேட்டகரி பீப்புள் எல்லாம் வராங்க. இந்த ஃபோர்த் கேட்டகரி வந்துட்டு ஈவெண்ட் ஸ்பெசிஃபிக் விசா. அதாவது இப்போ ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்காக, இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடக்க போகுது, அங்கே வந்து ஒரு வெளிநாட்டவர் வந்து பயணிக்கணும் அப்படின்னா அதுக்கு எடுக்கக்கூடிய விசா ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது லோக்கல் ஈவெண்ட்ஸ்க்காக வராங்களோ, இப்போ ஏதாவது பிஸ்னஸ் மீட்டிங்காக, இப்போ குவைத்தில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் கம்பெனி அங்கே வந்துட்டு ஒரு வெளிநாட்டவர் வந்து அந்த கான் அந்த பிஸ்னஸ் மீட்டிங்கை அட்டன் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அவர் எடுக்கக்கூடிய விசா, இதெல்லாமே வந்து இந்த ஒரு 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 கேஸுக்கும் வேற வேற ரீசன்ஸ் இருக்கும் இல்லையா, இது மாதிரி இருக்க வந்து அந்த ஈவெண்ட் ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற விசாலாம் வந்துட்டு ஃபோர்த் டயர்ல வராங்க. ஸோ இப்போ இதில் என்னென்ன கேட்டகரியாக கொண்டு வராங்க அப்படின்னா tourist visa, family visa, business visa அப்படின்னு இன்னும் ஒரு மூணு கேட்டகரியாக இதை பிரிக்கிறாங்க. ஸோ டூரிஸ்ட் என்ட்ரி அப்படிங்கிறது சிங்கிள் என்ட்ரியும் இருக்கு, மல்டிபிள் என்ட்ரியும் இருக்கு. ஸோ ஒரு முறை வந்தால் ஒன்னுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் தங்கிக்கலாம். ஸோ மல்டிபிள் என்ட்ரி அப்படின்னா ஒரு பன்னெண்டு மாதம் டியூரேஷனுக்குள்ள ஒரு எப்போ வேணா ஒரு வந்த ஒரு வாட்டி வந்தால் ஒரு முப்பது நாள் குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபேமிலி விசா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபேமிலி இருக்காங்க, அதாவது உங்களுடைய கின்ஷிப் வந்துட்டு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்ற பட்சத்தில் அது ஃபேமிலி விசாவாக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லாமல் பிஸ்னஸ் விசாவா வேற ஏதாவது கார்பரேட் ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் போறீங்க அந்த மாதிரினா அதுக்கெல்லாம் பிஸ்னஸ் விசா, அதுக்கு டியூரேஷன் வந்துட்டு முப்பது நாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா குவைட்டோடைய விசா பாலிசியில இஸ்ரேலுக்கு இடம் இல்லை. அதாவது இஸ்ரேல்ல இருந்து யாராவது நாட்டுக்குள்ள வராங்க அப்படின்னா அவங்களால வர முடியாது, அவங்கள வந்துட்டு பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயே வந்துட்டு இஸ்ரேல் கூட ஒரு நல்ல விதமான ரிலேஷன்ஷிப் வச்சுக்காத ஒரே கண்ட்ரி குவைத் தான். ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், இந்த ஆப்ரஹாம் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு இது இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டிலலாம் சைன் பண்ணியிருப்பாங்க. யார் யாரா இந்த யூஏஇ ஆகட்டும், பஹ்ரைன் ஆகட்டும், இந்த மாதிரி கல்ஃப் கோஆபரேஷன்ல இருக்கிற மிச்ச கண்ட்ரிஸ் எல்லாருமே இஸ்ரேல் கூட ஒரு நட்புறவு வச்சுக்கிற மாதிரி ஒரு இது சைன் பண்ணிடுவாங்க. ஸோ நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் குவைத் மட்டும் இதுல எனக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய இமிகிரேஷன் பாலிசிஸ்லயுமே இஸ்ரேலுக்கு அவங்க இடம் கொடுக்கல. ஓகே, இந்த மாதிரி விசா ரிஃபார்ம்ஸ் எல்லாம் ஏன் பண்றாங்க அப்படின்னா குவைட்டை வந்துட்டு ஒரு டூரிசம் ஸ்பாட்டா அவங்க வந்துட்டு ப்ரொமோட் பண்ண போறாங்க. அதாவது ஒரு சுற்றுலாத்தலமா, சிறந்த சுற்றுலாத்தலமா நாங்கள் ப்ரொமோட் பண்றோம், அதனாலதான் இந்த மாதிரியான டூரிஸ்ட் விசா மற்றும் இந்த மாதிரியான இதெல்லாம் எக்ஸ் எலிஜிபிலிட்டி எல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரியான கொஞ்சம் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை கருத்தில் கொண்டு இந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தோம் இல்லையா, இஸ்ரேலை வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் எங்க நேஷனல் செக்யூரிட்டியை இன்ட்ரெஸ்ட்டாக வச்சு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த புது ரூல்ஸ் எல்லாம் எப்போலேருந்து அமலுக்கு வருது அப்படின்னா இமீடியட்டாக அமலுக்கு வருது. ஆனால் இந்த ஃபினான்ஷியல் சால்வன்சி ரூட் அப்படின்னு இந்த மூணாவதாக ஒரு டயர் பார்த்தோம் இல்லையா, அதாவது இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரியான ரூட்ல விசா பெறுறவங்க அதுக்கு மட்டும் இன்னும் ஃபோர் கம்மிங் மந்த்ஸ்ல இன்னும் கொஞ்சம் மாசத்துல அதுக்கான ரூட்டையும் கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கல்ஃப் கண்ட்ரீஸ்ல குறிப்பா குவைட்ல போய் செட்டில் ஆகிற ஐடியா இருக்கு, இல்லை அங்கே போய் வேலை வாய்ப்புக்காக அங்கே போய் தங்குற ஐடியா இருக்கு, அதுக்கான விசா ப்ராசஸ்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு அவேராகவும் ரெடியாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.